மகாபெரியவா அருள்வாக்கு. கல்வியின் பயன் நாம் அடக்கமுடையவர்களாக இருப்பதுதான். ஆனால் நேர்மாறாக அகங்காரம் கொண்டவர்களாக பிள்ளைகள் வளர்வது பெருங்குறையாகும். பரம்பொருளான கடவுளைப் பற்றி அறிந்து கொள்வதே பயனுள்ள கல்வி. நமஸ்காரம் செய்வதை தண்டம் சமர்ப்பித்தல் என்று சொல்வார்கள். இந்த உடம்பு நம்முடையது அல்ல, கடவுளுடையது என்ற எண்ணத்துடன் கீழே விழுவதுதான் சாஷ்டாங்க நமஸ்காரம். அகிம்சையை பின்பற்றினால் நாம் இருக்கும் இடத்தில் சாந்தமும் தெய்வீகமும் தவழத் தொடங்கும். வாக்கினாலும் மனத்தினாலும் உடம்பாலும் பாவங்கள் செய்து வருகிறோம். மாறாக புண்ணிய செயல்களைச் செய்து நம் பாவத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். நன்மைகளைச் செய்வதற்குத்தான் நமக்கு பிறவியை கடவுள் கொடுத்திருக்கிறார். அனாதை பிள்ளைகளை ஆதரிப்பது, வறுமையில் வாடும் ஏழைகளுக்கு உதவி செய்வது, பிராணிகளை பராமரிப்பது, குறிப்பாக பசுவை பாதுகாப்பது, பசித்தவர்களுக்கு அன்னமிடுவது, இப்படி எந்த விதத்திலாவது நாம் முடிந்த சேவைகளை செய்ய வேண்டும். ஜகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.